வணக்கம் அன்பர்களே, Nynarin Unarvugal கவிதை கணச்சனல்ல இன்றைய கவிதை kanavan manaivi உறவு கவிதை. இதில் சந்தேகப்படும் கணவனை நினைத்து ஆதங்கத்தோடு அந்த மனைவி இப்படி எழுதுகிறாள் கவிதை. வாங்க கேட்கலாம். எல்லோரும் வாழ்க்கை துணை என்றார்கள், நான் உன்னை வாழ்க்கையின் இணை என்றேன். உன்னிடம் எதையும் மறைத்ததில்லை, எப்போதும் நடித்ததில்லை. உணர்ச்சிகளுக்கு வேண்டுமானால் திரையிட்டிருப்பேன், என் உணர்வுகள் எப்போதும் உன்னிடம் கதவடைத்ததில்லை. உணர்ச்சிகளுக்கு வேண்டுமானால் திரையிட்டிருப்பேன், என் உணர்வுகள் எப்போதும் உன்னிடம் கதவடைத்ததில்லை. முதல் முறையாக எனக்கு தெரியாமல் என் அலைபேசியின் அழைப்புகளை நீ ஆராய்ந்து பார்த்ததில் குழம்பி போயிருக்கிறது நம் காதல். உன் குழப்பத்தில் கலங்கி போயிருக்கிறது என் நம்பிக்கை. உன் கற்பனைகளுக்கு நான் கருவளர்க்க முடியாது. உன் கற்பனைகளுக்கு நான் கருவளர்க்க முடியாது. உன் கணிப்புகளுக்கு நான் எப்படி தெரிகிறேன்? ரகசியம் நமக்குள் ஊடுருவ உன் உணர்வுகள் எங்கே ஊர்மீந்தது? ரகசியம் நமக்குள் ஊடுருவ உன் உணர்வுகள் எங்கே ஊர்மேய்ந்தது? விளக்கம் கேட்டிருக்கலாம், புரிதலுக்கு புதிரை ஏன் போடுகிறாய்? விளக்கம் கேட்டிருக்கலாம், புரிதலுக்கு புதிரை ஏன் போடுகிறாய்? நம் அன்பு நிர்வாணமாய் அழகாகத்தானே இருந்தது. சந்தேகத்தோடு ஏன் அதற்கு ஒப்பனை செய்கிறாய்? நம் ஸ்பரிசங்களுக்குள் இடைவெளி கூடினால் நம் மனதிற்குள் இடைவெளி குறையுமா என்ன? இப்போதும் நீ என்னை சந்தேகப்பட்டதாக நினைக்க முடியவில்லை. இப்போதும் நீ என்னை சந்தேகப்பட்டதாக நினைக்க முடியவில்லை. நம் காதலை கொச்சைப்படுத்தும் துணிச்சல் எனக்கு இல்லை. நம் காதலை கொச்சைப்படுத்தும் துணிச்சல் எனக்கில்லை. வா, உன் முகமுடியை கலட்டிவிட்டு உன் மனதை நிர்வாணப்படுத்து. மனக்கழிவை தூர்வார, மனக்கழிவை தூர்வார என்னை விட ஒரு சிறந்த அடிமை உனக்கு வேறு யார் கிடைப்பார்? வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.